Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை, கால பைரவாஷ்டமி. இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் நமக்கு திரும்பி வர்றதுக்கு அடுத்த முன்னூத்தி அறுபது வருடங்கள் ஆகும்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முக்கியமான ஒரு நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற எட்டு வார்த்தைய எட்டு நிமிடங்களுக்கு மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. எட்டு திக்குல இருந்தும் நிச்சயமா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனும் முழுமையா தீரும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில தான் பைரவர் அவதரிச்சாரு. இந்த பைரவர் சிவபெருமானோட ருத்ர வடிவம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பூமி, காலம், தூரம் இந்த ரெண்டு தத்துவங்களையும் அடிப்படையா வச்சு இயங்குது. இந்த ரெண்டு தத்துவத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மகா வடிவம் தான் கால பைரவர்னு சொல்றாங்க. சனீஸ்வரனோட குருவும் இந்த பைரவர் தான். அது மட்டும் இல்லாம பன்னெண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம், தூரம், மனிதர்களோட மனம், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் தான் இந்த கால பைரவர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல சனிக்கிழமை, அதாவது பைரவரோட சீடரான சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமை நாள்ல பைரவரோட ஜென்மாஷ்டமி வர்றது ரெண்டு மடங்கு விசேஷமான பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாளா இருக்கு. இந்த நாள்ல பைரவருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்களும் அதனால வரக்கூடிய கஷ்டங்களும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதாவது அர்த்தராஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, இது மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து நமக்கு நிச்சயமா விடுதலை கிடைக்கும். பைரவரை நாம இந்த அஷ்டமி நாள்ல வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய மன பயம் நீங்கி தைரியம் ஏற்படும். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம கடன் தொல்லை, வம்பு வழக்குகள், சாப தோஷ பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள், காரிய தடைகள், தரித்திரம், இந்த மாதிரியான பிரச்சனைகளால துன்பப்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும் இந்த நாள்ல பைரவரை மனசுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாமே நீங்கும். அந்த வகையில உங்களால முடியும்னா இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை தவறாம நீங்க செய்யுங்க. சரி, இப்படிப்பட்ட கால பைரவாஷ்டமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நமக்கு ஒரு கூடுதல் சிறப்போட தான் வந்திருக்குன்னு சொல்லணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட்னு அஞ்சு எட்டோட சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இந்த நம்பரை ஆட் பண்ணா நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசம் தமிழ் மாசத்துல வரக்கூடிய எட்டாவது மாசம். அடுத்ததா இன்னைக்கு கார்த்திகை மாசம் எட்டாம் தேதி. இப்படி அஞ்சு எட்டோட சேர்க்கை நமக்கு இந்த நாள்ல ஒன்னா சேர்ந்து இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபது வருடங்கள் ஆகும்னு சொல்றாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அபரிமிதமான, அதாவது எண்ணற்ற வளங்களையும் செல்வத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த எட்டு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது நேத்து வெள்ளிக்கிழமை நாள்லயே நமக்கு இந்த அஷ்டமி திதி ஆரம்பிச்சிருச்சு. உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மிளக வச்சு தூங்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த மிளகு பரிகாரத்தை நேத்து நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த மிளகு பரிகாரம் இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியும் தாராளமா செய்யலாம். என்ன செஞ்சாலும் தீராத கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே அலறி அடிச்சு ஓடுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணீரும் எட்டு மிளகும் இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லி ரெண்டாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சு எட்டோட சேர்க்கை இருக்கக்கூடிய அற்புதமான நாள்ல எட்டு திக்குல இருந்தும் பணம் நம்மள தேடி வர்றதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் எட்டு நிமிடங்களுக்கு மட்டும் நாம சொல்ல வேண்டிய எட்டு வார்த்தையை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி நமக்கு தேவைப்படும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யறதா சொல்லுவாங்க. அந்த வகையில அஷ்டலக்ஷ்மிகளோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு அஷ்டலக்ஷ்மிகள் வாசம் செய்யக்கூடிய அரிசியை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும் இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா நாளைய நாள் ஃபுல்லா இந்த எட்டுங்கிற நம்பரோட அதிர்வலைகள் ரொம்பவே அதிக அளவுல இருக்கும். இந்த எட்டுங்கிற நம்பரை எந்த அளவுக்கு நாம பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட இந்த ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்படி இந்த நேரத்திலையும் என்னால செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க, இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க கையில, அதாவது லெப்ட் ஹேண்ட்ல, இடது கையில ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசிய வச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பைரவர்கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய எட்டு வார்த்தை, அதாவது நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, அதே சமயம் கடன் பிரச்சனையையும் முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ எட்டு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லணும். அதனால நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல எட்டு நிமிஷத்துக்கு நீங்க அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Crystal, light, paradise, elite, count, pear, void, cancel. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Crystal, light, paradise, elite, count, pear, void, cancel. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ல பாத்தீங்கன்னா மொத்தமா எட்டு வார்த்தைகள் இருக்கும். இதை நீங்க எட்டு நிமிஷத்துக்கு சொல்லுங்க. இதுல பியர்ங்கிற வார்த்தை மட்டும் நான் ஸ்மால் லெட்டர்ல கொடுத்திருப்பேன். நான் தவறா அப்படி கொடுக்கல, அந்த பியர்ங்கிற வார்த்தை ஸ்மால் லெட்டர்ல தான் இருக்கும். நாம இப்ப இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லதான் போறோன்றனால கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர்லாம் நீங்க பார்க்க தேவையில்லை. சரி, எட்டு நிமிஷங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பைரவர் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க கையில வச்சிருக்கக்கூடிய அரிசிய ரெண்டு பாகமா பிரிச்சுக்கோங்க. அதுல முதல் பாகத்தை எடுத்து உங்களால முடியும்னா ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க தூவி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துலயும் இந்த அரிசி மாவை நீங்க தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த முதல் பாகம் அரிசிய ஒரு தட்டுல கொட்டி உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு நாளைக்கு காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. ரெண்டாவது பாகம் அரிசிய நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி டப்பால சேர்த்துக்கோங்க. இந்த அரிசிய நீங்க சமைச்சு சாப்பிடுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.